அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கு. கடினமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இறை வழிபாடு வெற்றியை பெற்றுத்தரும். அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். நீங்கள் சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நெருங்கிய குடும்ப உறவினர்களுடன் வாக்குவாதம் காணப்படக்கூடியதாகும். நல்லுறவை பராமரிக்க நீங்கள் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் போதுமானதாக காணப்படாது. தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் காணப்படலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காரமான மற்றும் இனிப்பு வகைகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் வெற்றிகரமாக ஆக்கலாம். கடின உழைப்புக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. நன்மதிப்பு பெருகக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளில் வெற்றி காண இயலும். என்றாலுமே நீங்கள் மேற்கொள்ளும் பணிகளில் சில ஆரம்ப கால தடைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்லக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அனுசரித்து போவதன் மூலம் குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளை பின்பற்றுவது நல்லது. உங்களுடைய தேவைகளை சமாளிக்க போதிய அளவு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. என்றாலுமே குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாக இருக்கு. என்றாலுமே கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளமான ஒரு நாளாக இருக்கு. இன்று பல முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சிறந்த சேமிப்பை நீங்கள் பராமரிப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுடைய கவனத்தை நீங்கள் திசை திருப்புவீங்க. உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக இருப்பது நல்லது. இன்றைய சூழ்நிலைகள் நீங்கள் அமைதியாக கையாள வேண்டும். நீங்கள் சேவை மனப்பான்மையோடு பணிபுரிவதால் உங்களின் முன் எச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கு என்றாலுமே உங்களுடைய உணர்வுகளை மேம்படுத்தி கொண்டு தவறுகளை குறைத்து கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதில் சற்று கடினம் காணப்படலாம். சிறந்த அணுகுமுறை மூலம் சிறந்த குடும்ப மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. செலவுகள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். எனவே செலவழிக்கும் பழக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அசௌகரியம் காரணமாக இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. பணி நிமித்தமான பயணம் உங்களுக்கு காணப்படுகிறது. இந்த பயணத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை நீங்கள் கவனமான முறையில் மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நிதி நிலைமையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. பயணத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முன்னேற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் முழு கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பயணத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணத்தில் உங்களுக்கு முழு எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக ஆக்க நீங்கள் இறை வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலன்கள் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. நீங்கள் செய்யும் பணிக்காக நல்ல பெயரை பெறுவீங்க. உங்கள் துணையுடனாக நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இனிமையான உணர்வை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. இது உறவின் மதிப்பை உயர்த்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படலாம். நீங்கள் சிறிது பணம் சேமிப்பீங்க. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, நீங்கள் விவேகத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டும். அமைதியாக யோசிப்பதை தவிர்க்க வேண்டும். பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் காதலின் நடவடிக்கைகளை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவாக இருக்க இது மிகவும் அவசியம். இந்த வகையில் போதிய அளவு பணம் உங்களுக்கு காணப்படாது. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த உணர்வுகள் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். நீங்கள் பணிமாற்றம் விரும்புவீங்க. இதனால் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இன்றைய உணர்வுகளை நீங்கள் தவிர்த்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. கூடுதல் தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு துடிப்பான ஒரு நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. சமநிலையோடு நடந்து கொள்வீங்க. இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணிகளுக்கான பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சில உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவீங்க. உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். பண வரவு சீராக இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பொதுவாக இன்று நீங்கள் உற்சாகத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, அதிக எதிர்பார்ப்புடன் இருக்காதீங்க. இன்று உங்களுக்கு சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வது, பொது விழாக்களில் கலந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலனளிக்கும். முறையான திட்டமிட்டு பணியாற்றினால் இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கும் திட்டமிட வேண்டியதும் அவசியம். இன்று காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் தேவையில்லாத சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பணத்தை வீணாக்குவீங்க. பணத்தை சேமிக்க இல்லாத ஒரு நிலை ஏற்படும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அமைதி மற்றும் தேவையெனில் உங்களுக்கு தைரியம் மற்றும் உறுதியும் நம்பிக்கையும் காணப்படலாம். உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் நீங்கள் மும்முரமாக காணப்படுவீங்க. குடும்பத்தில் நல்லுறவை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டம் காரணமாக உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.